இக்கு கூட்டல் யா கியா. இதனுடைய எக்ஸாம்பிள் என்னது? வாக்கியம். புரியுறதா?
ம்.
வாக்கியம் அப்படின்னா என்னது? சென்டென்ஸ். புரியுறதா? இதுல சம்யுக்தாட்சரம் எங்க இருக்கு? இங்க இருக்கு பாருங்க. இக்கு கூட்டல் ய கிய. சரியா? இது புரிஞ்சுதா? அடுத்த சம்யுக்தாட்சரம் போலாமா?
आं महोदय।
சரி, யாருக்காவது புரியலன்னா கேளுங்க. இல்ல நீங்க இவ்வளவு வேகமா கிடக்குற இக்கு கூட்டல் யா கியான்னு சொல்லிட்டீங்க, இது சம்யுக்தாட்சரம் சொல்லிட்டீங்க, எப்படி என்ன ஏதுன்னு கேட்டா நான் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன்.
கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்.
சரி, ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இதை பாருங்க, அதே எழுத்து இங்க எழுதுறேன். இதை எப்படி படிக்கணும்? கிய
கியா.
கிய.
கிய.
இந்த கிய அப்படின்றத பிரிங்கோ. ரெண்டா மூணா நாலா எப்படி உங்களால பிரிக்க முடியுமோ பிரிங்கோ. சரி, முதல்ல நான் என்ன பண்றேன்? இந்த இக்கை எடுத்துக்கிறேன். அந்த இக்கை அப்படியே இறக்கிக்கிறேன். இக்கு இங்க யா இருக்கு. இந்த யா ரெண்டா பிரியும். என்னது அது? இய்யு கூட்டல் அ.
ஆ.
இது மூணும் சேர்ந்ததுதான் ஒரு சம்யுக்தாட்சரம் கிய அப்படின்னு வந்திருக்கு.
கிய.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
இதுதான் கான்செப்ட், வேற ஒண்ணுமே கிடையாது. சரியா? எந்த சம்யுக்தாட்சரத்தை நீங்க பார்த்தாலும் அதை உங்களால இது மாதிரி ஸ்பிளிட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த சம்யுக்தாட்சரத்தை உங்களால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
பாதி
யாரோ பேசுறீங்களா?
எவிடன்ஸ் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னாருன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த சம்யுக்தாட்சரத்தை பார்த்தாலும் உங்களால இது மாதிரி பிரிக்க முடியும் அப்படின்னா உங்களால அந்த லெட்டரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், அதை நல்லபடியா உச்சரிக்க முடியும். புரிஞ்சுதா? சரி, அடுத்த லெட்டர் போலாமா?
போலாம்.
இக்கு கூட்டல்ல கிள. சரியா? இதுக்கான எக்ஸாம்பிள் வேர்டு என்ன? இங்க பாருங்க, எப்படி படிக்கணும் இத? சுக்லஹா. சுக்லஹா. புரியுறதா? சுக்லஹானா என்னது? ஒயிட். புரியுறதா? ஒயிட் கலர் வந்து சுக்ல வர்ணஹா, சுக்லஹான்னு சொல்லுவோம்.
ஓ, ஸ்வேதம்னாலும் ஒயிட், சுக்லானாலும் ஒயிட்டா?
புரியுறதா? ஆமா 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 ஆமா, கரெக்ட்.
கிளேஷம் என்ன? கிளேஷம் கிளேசம் கிளேசம்.
என்னமா? கிளேசம். கிளேசம்னா கவலை.
கவலையா? அப்ப அந்த கிளே கூட இது வரும் இல்லையா? கிளே.
ஆமா ஆமா. இப்ப இப்ப இருங்கோ.
இல்லையா?
இப்போ இக்கு கூட்டல்ல கிள, இதுதான் சம்யுக்தாட்சரம். இந்த சம்யுக்தாட்சரம் இங்க வந்திருக்கு.
ஆமா.
சுக்லாஹா பார்த்தாச்சு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நீங்க சொன்னது.
கரெக்ட்.
என்னது?
கிளே.
கிளேசஹா.
அவ்வளவுதான். Yes, correct.
கிளேசஹா புரியுறதா?
புரியுறது, ரொம்ப நல்லா புரியுறது.
சரி, இப்போ இதுல யாருக்கா டவுட் இருக்கா? அடுத்தது போகலாம். இந்த சம்யுக்தாட்சரம் புரியல, திருப்பி சொல்லுங்கோ அப்படின்னா சொல்லலாம். அடுத்து போலாமா?
போலாண்ணா.
இப்போ இக்கு கூட்டல் இஷு கூட்டல் இன்னு கூட்டல் அ, இது மூணு வியஞ்சனாட்சரம் இருக்கு, ஒரு ஸ்வராட்சரம் இருக்கு. சரியா? இதனுடைய கூட்டெழுத்து எது? க்ஷ்ண. க்ஷ்ண. இந்த க்ஷ்ண அப்படின்றதுதான் இங்க வந்திருக்கு. தீக்ஷ்ணஹா. தீக்ஷ்ணஹா. தீக்ஷ்ணஹானா என்னது? கூர்மை, கூர்மையான, ஷார்ப். புரியுறதா?
ஓகே. புரியுறது.
சரியா? தீக்ஷ்ணஹா.
ஓகேண்ணா.
இந்த லெட்டர் புரியல, திருப்பி ஒரு தடவை சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், தப்பில்லை.
அண்ணா இதை சொல்லுங்கண்ணா. இக்கு பிளஸ் ஷா அப்புறம்
இக்கு பிளஸ் ஷா இல்ல, இக்கு கூட்டல் இஷ் கூட்டல் எண்ணு கூட்டல் அ.
இஷ்.
புரியுறதா?
புரியுது. புரியுது.
இக்கு கூட்டல் இஷ், இது இது ஷா இல்ல, இஷ்.
இஷ்.
அடுத்தது இன்னு அ, இது நாலு சேர்ந்திருக்கு.
இன்.
புரியுறதா?
புரியுது.
சரியா? அடுத்தது போலாமா?
லக்ஷ்மி.
லக்ஷ்மி எடுத்துக்கலாம். அதுல என்னன்னா க்ஷ்ண வராது, க்ஷ்ம வரும்.
ஆ.
புரியுறதா?
ஆ, ஸ்மைல். ம்.
இது பாருங்க, ல இக்ஷ், இது பாருங்க, இதுதான் இந்த க்ஷ்ம அப்படின்றதா கூட்டு எழுத்து.
ஆ.
கூட ஒரு ஈ மாத்திரா போட்டா லக்ஷ்மி. புரியுறதா?
ம்.
சரியா? லக்ஷணம் லக்ஷ்மி. புரியுறதா? இப்ப இந்த கூட்டெழுத்துல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கேட்கலாம். இல்ல அடுத்த கூட்டெழுத்து போகலாம் அப்படின்னா அடுத்தது காமிக்கிறேன். இது புரியுறதா?
அடியேன் இப்போ லக்ஷணம் சொன்னேன் இல்லையா அடியேன் இப்போ லக்ஷணம் சொன்ன அது வந்து அது சம்யுக்தாட்சராணியா வராதா அது?
ஆமா, அதுவே சம்யுக்தாட்சரம் தான். என்னன்னா, அதாவது இது பாருங்களேன், இந்த க்ஷான்ற லெட்டர் இருக்கே, இது பாருங்க,
ம்.
இந்த க்ஷா இருக்கு, இதுவே ஒரு சம்யுக்தாட்சரம் தான்.
ஆ. ம்.
புரியுதா?
ம்.
ஏன் அப்படின்னா இதுக்குள்ள மூணு பேர் இருக்கா. யார் யாரு?
க.
இக்கு கூட்டல் இஷு கூட்டல் ஆ, இது மூணும் சேர்ந்ததுதான் க்ஷா.
ஆ. ஆ. ம். சரி.
புரியுறதா? அப்போ இந்த அக்ஷரமே வந்து சம்யுக்தாட்சரம் தான்.
ஓகே.
சரியா?
ம். ஓகே அடி.
சரியாமா?
ம்.
சரி, வேற யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா இதுல? அடுத்தது போலாமா?
போலாம்ண்ணா.